தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக விடமிருந்து தமிழ்நாட்டை காப்பாற்றுவோம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். திமுக ஆட்சிக்கு வந்து நான்காண்டுகள் ஆகிவிட்டது. தமிழ்நாட்டை கடன்கார மாநிலமாக மாற்றிவிட்டது. முதன்மையான கடன்கார மாநிலமாக மாற்றியுள்ளது. இந்தியாவிலேயே முதன்மையான முதலிடத்தை பெறுகிற கடன்கார மாநிலம் எது என்று சொன்னால் அது தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் ஒரு லட்சம் கோடி ரூபாய் வருஷத்துக்கு கடன் வாங்கினாங்கன்னா அதில் எழுபதாயிரம் கோடி ரூபாய் திமுக அமைச்சர்கள் கொள்ளையடிக்கிறாங்க. முப்பதாயிரம் கோடி ரூபாய் தான் மக்களுக்கு வந்து செலவழிக்கிறாங்க. இந்த எழுபதாயிரம் கோடி ரூபாய் வந்து தமிழக அமைச்சர்கள் வந்து கொள்ளையடிக்கிறாங்க. இந்த நான்காண்டுகளில் தமிழ்நாட்டில் இருக்க ஒவ்வொரு அமைச்சரும் ஒரு லட்சம் கோடி ரூபாய் வந்து கொள்ளையடிச்சிருக்காங்க. அமலாக்கத்துறை வந்து உண்மையிலேயே அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்துச்சுன்னா திமுக அமைச்சர்கள் அத்தனை பேரும் தெருவுக்கு தான் வரணும். அமலாக்கத்துறை அந்த திமுக அமைச்சர்கள் வீடுகளில் சோதனை நடத்தணும், அவர்களுடைய அசையும் அசையா சொத்துக்களை கைப்பற்றணும், வங்கி கணக்குகளை முட முடக்கணும். ஆனால் இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் வந்து திமுக திமுகவில் அத்தனை துறையிலும் ஊழல். க பத்திரப்பதிவு துறையில் ஊழல், கல்வித்துறையில் ஊழல் ஊழல் இந்து சமய அறநிலைத்துறையில் ஊழல், வருவாய்த்துறையில் ஊழல், சமூக நலத்துறையில் ஊழல், மீன்வளத்துறையில் ஊழல், விளையாட்டுத்துறையில் ஊழல், எல்லா துறையிலும் ஊழல். மலைகள்லாம் வந்து இன்றைக்கி உடச்சி எடுத்துகிட்டு போகிறாங்க. கனிம வள கொள்ளை நடக்குது. மலைகளை உடச்சி எடுத்து போகிறாங்க. ஆற்று மணலை கொள்ளையடிக்கிறாங்க. ஏன் நீர்நிலைகளை தூர்வாரல தூர்வாரணும்னு கணக்கு எழுதுகிறாங்க. இந்த நான்காண்டு காலத்தில் திமுக ஆட்சி மிக மோசமான ஒரு ஆட்சி நடத்திட்டு இருக்கு. மக்கள் விரோத ஆட்சி நடத்திட்டு இருக்கு. தமிழ்நாட்டை திமுகவிடமிருந்து காப்பாற்ற வேண்டிய ஒரு காலகட்டத்துக்கு வந்திருக்கோம். தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒன்று திரண்டு ஓர் அணியில் திரளணும். திமுகவை தமிழ்நாட் தமிழ்நாட்டை திமுகவிடமிருந்து நம்ம காப்பாற்றணும். இந்த முறை காப்பாற்றாட்டினா அடுத்த ஐந்தாண்டுகள் திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா தமிழ்நாட்டில் மழையே இருக்காது, ஆற்றுல மணலே இருக்காது, ஆற்றுல தண்ணி வராது, கம்மால தண்ணி இருக்காது. விவசாய நிலங்களில் பூரா கைப்பற்றி தனியாருக்கு தொழிற்சாலைக்கு விற்றுருவாங்க, கொடுத்துருவாங்க. விவசாயம் இருக்காது, கம்மாலேயே தண்ணி இருக்காது. அதனால் வந்து இந்த அடுத்த ஐந்தாண்டுகள் திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது. தமிழ்நாட்டை திமுகவிடமிருந்து கைப்பற்றுவோம், காப்பாற்றுவோம்.